வணக்கம், இது உங்க Trending Infos தமிழ். ஒரு செம ஹாட் நியூஸ் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்குது. இப்போதைக்கு இதை தாண்டி வேற எதுவுமே பேசுறதுக்கு இல்லைன்னு சொல்லலாம். நம்ம தளபதி விஜயும் காங்கிரஸ் கட்சியோட முக்கியமான நிர்வாகியான பிரவீன் சக்கரவர்த்தியும் சந்திச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, இந்த தலைப்பை படிச்சதுமே நம்ம மைண்ட்ல என்ன ஓடும்? அடேங்கப்பா, இப்பதான் விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு பேச்சு ஓடிட்டு இருக்கு. அதுக்குள்ள கூட்டணி விஷயமா? என்னதான் நடக்குதுங்க? இப்படித்தான் எல்லார் மனசுலயும் ஒரு கேள்விக்குறி நிக்கும். இப்போ இந்த சந்திப்பு நடந்திருக்குன்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. நீங்க தினமணியில வந்திருக்கிற அந்த செய்தியை பார்த்திருப்பீங்க. இது சாதாரண சந்திப்பா இல்லனா நம்ம தளபதியோட அரசியல் நகர்வுக்கான ஒரு முதல் அடியானதா எல்லாரும் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் சும்மா ஒரு நிர்வாகி மட்டும் இல்ல, அவர் தேர்தல் உத்திகளை வகுக்கிறதில் ரொம்ப திறமையானவர்னு சொல்லுவாங்க. இப்போ அவரே போய் தளபதியை சந்திச்சிருக்கார்னா இதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய அரசியல் திட்டம் இருக்க வாய்ப்பு இருக்கா? இல்லனா காங்கிரசுக்கு ஒரு பலமான கூட்டணி தலைவர் தேவைப்படறாரோ? இப்படி ஆயிரம் கேள்விகள் வருது. விஜயும் சமீப காலமா அரசியல் மேடைகள்ல பொது நிகழ்ச்சிகள்ல ரொம்ப தீவிரமா பேச ஆரம்பிச்சிருக்கார். மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கிறது, அம்பேத்கர் சிலையை திறக்கிறதுன்னு தன்னோட அரசியல் செயல்பாடுகளை படிப்படியா அதிகப்படுத்திட்டே வர்றார். இந்த சமயத்துல ஒரு தேசிய கட்சியோட முக்கியமான நிர்வாகியோட சந்திப்புன்னா இது சும்மா ஒரு ரெஸ்பெக்ட் மீட்டிங்காக மட்டும் இருக்கிற வாய்ப்பில்லைன்னு தான் அரசியல் நோக்கர்கள் எல்லாரும் சொல்றாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தையா? இல்லனா விஜயோட கட்சி பிரவேசத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா? இல்லைனா வேற ஏதாவது ரகசிய திட்டம் இருக்கா? இதெல்லாம் நமக்கு இப்போதைக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் கன்ஃபார்ம், இனிமே வரப்போற நாட்கள்ல தமிழ்நாட்டு அரசியல் ரொம்பவே சுவாரஸ்யமா மாறப்போகுது. நம்ம தளபதியோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சந்திப்பு பத்தின உங்க கருத்து என்ன? இது சாதாரண சந்திப்பா இல்ல அரசியல் நகர்வா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் தெரிஞ்சுக்க நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு சூடான தகவலோட உங்களை மறுபடியும் பார்க்கறேன். டாட்டா. உங்களுக்காக ஒரு கேள்வி, இந்த சந்திப்பு உண்மையிலேயே ஒரு அரசியல் கூட்டணிக்கு வழிவகுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லனா இது வெறும் மரியாதை நிமித்தமான சந்திப்பு மட்டும்தானா?